இதை வந்து நான் ஏன் சொல்லணும்னு நினச்சேன்னா, இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து பனங்கிழங்கு வாங்கும்போது ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு பேர் வந்து நின்னாங்க. அவர் வந்து பனங்கிழங்கு வாங்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்துட்டு ஐயோ இதை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறது, எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ நான் அதனால் பனங்கிழங்கு கூட வேக வைக்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நிமிஷம் யோசனை வந்துச்சு. பட் இப்போ கிராமப்புறத்துலேருந்து வந்ததுனால எனக்கு இந்த விஷயங்களெல்லாம் தெரியும். பட் ஆனால் மேபி எப்படி சொல்கிறதுனா, இந்த பொருட்கள் பழக்கம் இல்லாத சிலருக்கு வந்துட்டு அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. அதனாலேயே கூட அதை விலை கம்மியாக கிடைச்சாலும் அவங்க ஏரியாவில் கிடைச்சாலுமே கூட அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால தான் இதை வந்து சொல்லலான்ட்டு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பனங்கிழங்குங்க வேக வைக்கிறது ரொம்பவுமே ஈஸி. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ரெண்டு துண்டாக வெட்டிட்டு நம்ம இட்லி பானை இருக்கு இல்லைங்களா, அந்த இட்லி பானையில் அந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு வேக வச்சா போதும். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வேகணும். அப்போ தான் வந்துட்டு கிழங்கு வந்துட்டு நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி இன்கேஸ் நீங்கள் ஆவியில் வேக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பனங்கிழங்கோட மேல் தோல் வந்து அதை நம்ம சாப்பிட முடியாது, அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை உரித்து எடுத்துட்டு முனையில் ஒரு முனையில் மட்டும் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தில் இருக்கிற மாதிரி மயிர்கால்கள் மாதிரி இருக்கும். அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதே மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக வெட்டிட்டு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. மேலே வந்துட்டு ஒரு இட்லி தட்டு வச்சு அது மேலே இந்த பனங்கிழங்கை வந்துட்டு போட்டுட்டு நம்ம வேக வைக்க முடியும். இதை வந்து பார்த்திங்கன்னா உப்பு பிடிக்காது. பட் ஆனால் நம்ம வேக வச்சதுக்கு அப்புறமா சின்ன சின்ன பீஸாக வெட்டி நம்ம வெங்காய மிளகா உப்பு போட்டு தாளிச்சோ இல்லைன்னா நம்ம உப்பு அந்த பூண்டு பெப்பர் பொடி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியும் நம்ம எடுத்து சாப்பிட முடியும். அதே மாதிரி இன்கேஸ் உங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப ஹார்டுன்னு வச்சுக்கோங்களேன், குக்கரில் வந்துட்டு நீட்டாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டு குக்கரில் நல்லா ஒரு பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து பத்து விசில் விடுவேன் சம்டைம்ஸ். மேக்ஸிமம் நான் பாத்திரத்தில் தான் வேக வைப்பேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம குக்கரில் செய்கிறது எல்லா பொருள்களையும் குக்கரில் தான் செய்கிறோம் அப்படின்றதுனால மேக்ஸிமம் கண்டெய்னர் யூஸ் பண்ணுறதா ரொம்ப நல்லது. பட் இன்கேஸ் உங்களுக்கு டைம் கிடைக்கல, இல்லை குக்கர் வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் நீங்கள் குக்கரில் வந்துட்டு பட் ஆனால் நிறைய விசில் வே விடணும், ஒரு எட்டு டு பத்து விசில் விடணும். அதுக்கப்புறமா குக்கரில் வேக வைக்கும்போது நீங்கள் உள்ளேயே வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம கொடுத்து பழக்கப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்டு பழகிப்பாங்க. இதுலேருந்து கிடைக்கிற ஒரு சில நிறைய சத்துக்கள் வந்துட்டு நம்ம அனாவசியமாக மற்ற பொருட்கள் வாங்கி இப்போ ஜங்க் ஃபுட்டோ இல்லை வேறு ஏதாவது காளான் பானிபூரி இந்த மாதிரி வாங்கி கொடுத்து அவங்க ஆரோக்கியத்தை பாழாக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற பொருள்களை வந்துட்டு அவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.